என்பதில் இந்த கடிதமானது விளக்கி கூறுகிறது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். ஆகவே இந்த கடிதத்தை உங்களுக்கு சில வரிகளை நான் வாசித்து காட்டுகின்றேன், நீங்களே பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நடுவ பணியகம், அரசியல் துறை, தமிழீழ விடுதலை புலிகள், இரண்டாயிரத்தி ஒன்பது நான்காம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி. செல்வி ஜெயலலிதா, பொதுச் செயலாளர், அஇஅதிமுக, தமிழ்நாடு. நேற்று சேலத்தில் இடம்பெற்ற அஇஅதிமுகவின் தேர்தல் பரப்புரை கூட்டத்தை ஜெயா தொலைக்காட்சியில் பார்த்தோம். எமது தலைவர் பிரபாகரன் உட்பட தளபதிகள் எல்லோரும் அதை பார்த்து மகிழ்ச்சியும் உற்சாகமும் அடைந்தார்கள். ஏழு கோடி தமிழக மக்கள் குரலாக அம்மாவின் குரல் ஒலித்ததை கண்டு எல்லா கவலையையும் துன்பத்தையும் மறந்து மட்டற்ற மகிழ்ச்சி அடைந்தோம். இதற்காக அம்மா அவர்களுக்கு தலைவர் அவர்கள் தனது நன்றியினையும் வாழ்த்துக்களையும் உடனடியாக தெரிவிக்குமாறு கூறியிருந்தார். அத்துடன் எங்கள் எல்லோருடைய வாழ்த்துக்களையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம். ப நடேசன், பொறுப்பாளர், அரசியல் துறை, தமிழீழ விடுதலை புலிகள், தமிழீழம்.
கேக்குறியா எங்கன்னு?